Hello friends, welcome back to my channel En Ulagam En Veedu. இன்றைக்கி வந்து இப்போ சண்டே டைம் வந்து ஆஃப்டர்நூன் ஒன் டுவெண்ட்டி ஆகிட்டுருக்கு. நாங்கள் வந்து அவுட்டிங்காக வெளியில் வந்து கிளம்பிட்டுருக்கோம். இன்றைக்கி லன்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதம், அது கூட வந்து ரசம், அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் ஃப்ரை. ரொம்பவே சிம்பிளாக டக்குன்னு வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் கிளம்பியாச்சு. இங்கேருந்து நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் பேக் வந்து எனக்கு தெரிய வந்தது, சென்னையில் வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு எக்ஸிபிஷன் வந்து போட்டிருக்காங்க தீவுத்திடலில் அப்படின்ட்டு. ஸோ அங்கே தான் நாங்கள் இப்போ கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு அங்கே எக்ஸிபிஷனில் என்னென்னலாம் இருக்குது, அங்கே நாங்கள் எப்படி வந்து ஹாப்பியாக நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், அங்கே எப்படிலாம் வந்து ஷாப்பிங்லாம் பண்ண முடியுமா, அதுக்கு ஒர்த்தானதெல்லாம் இருக்கா அப்படின்றதெல்லாம் உங்கள் கூட நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். என் கூடவே சேர்ந்து அப்படியே வீடியோவில் ட்ராவல் பண்ணி வாங்க, நம்ம போய் பார்க்கலாம் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தான் அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். வாங்க இப்போ போகலாம். வீட்டிலேருந்து ஒரு ஒன் தேர்ட்டிக்கெலாம் கிளம்பிட்டு ஒரு சின்ன பர்சனல் ஒர்க் அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் ரீச் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா டைம் வந்து த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சு. இப்போ பேக் சைடில் பார்த்துட்டு இருக்க அந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். சென்னையிலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இது நல்லா ஃபேமஸான ஒரு ஹாஸ்பிட்டல். பட் ஆனால் வந்து தமிழ்நாட்டில் வேறு சிட்டிலலாம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வாய்ப்பில்லை. அதுக்காக அங்கேருந்து புதுசாக வரவங்களுக்கு, டூரிஸ்ட்டாக வரவங்களுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வந்து அதை காட்டியிருக்கேன். அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா வந்து பேக் சைடு என்ட்ரன்ஸ் வரும் தீவுத்திடலுக்கு. நான் வந்து ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் வழியாக போகணும்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் ஒட்டியே வந்து ரைட் எடுத்து இப்போ நாங்கள் உள்ளே போய்கிட்டு இருக்கோம். இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து ரைட் எடுத்து உள்ளே போனோம் அப்படின்னா அந்த ஸ்ட்ரீட்டோட எண்டில் வந்து நம்மளுக்கு எண்ட் ஆகிற இடத்துல திருப்பி அகைன் ஒரு லெஃப்ட் எடுத்தால் ஒரு பிரிட்ஜு ஃபர்ஸ்ட்டு, அது கிராஸ் பண்ணதுமே வந்து நம்மளுக்கு தீவுத்திடல் வந்துடும். தீவுத்திடலில் பார்த்தீங்க அப்படின்னா மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக நாங்கள் போகணும்னு சொல்லிட்டு போனோம். அங்கே வந்து நம்மளுக்கு பைக் பார்க்கிங் வந்து கிடையாது. ஸோ அதுக்கு ரைட் சைட் லெஃப்ட் சைடு ரெண்டு சைடுமே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் தள்ளி வந்து ஒரு கேட் மாதிரி ஓப்பன் பண்ணி அங்கே பார்க்கிங் ஸ்பெசிலிட்டி இருக்குது. இல்லை அப்படின்னா நம்ம அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு டேரெக்டாக போனீங்க அப்படின்னா அந்த தீவுத்திடலோட பேக் சைடு என்ட்ரன்ஸ் வழியாக அது வழியாகவும் நம்ம உள்ளே வந்துக்கலாம். நாங்கள் வந்து இந்த ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ் வழியாகவே உள்ளே போயிட்டு அங்கே பைக் பார்க்கிங் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும் அந்த எக்ஸிபிஷனுக்கான சின்ன சின்ன கேம்ஸ்லாம் கூட. உள்ளே நுழைஞ்சி பார்க்கிங் கிட்டே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கார் ரேஸ் மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
பெரியவங்களாம் வந்து தனியாகவும் ஓட்டிக்கலாம், சின்ன பிள்ளைங்களுக்குலாம் வந்து கூடவே ஒரு ஆள் இருந்து ஓட்டுற மாதிரி ஸ்பெசிலிட்டியோட கூட இருந்தது. எயிட் லேப்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி ருபீஸ், டுவெல் லேப்ஸ்க்கு வந்து த்ரீ செவன்ட்டி ருபீஸ், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஓட்டுறதுக்கு வந்து ஃபைவ் தேர்ட்டி ருபீஸ், அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ரேட் வந்து கொடுத்துருந்தாங்க. இது முடிஞ்சதும் நம்மளுக்கு அந்த கார்னர் இருக்குது பாருங்கள், அதுதான் என்ட்ரன்ஸ். அது வழியாக தான் நம்ம வந்து எக்ஸிபிஷனுக்கு வந்து உள்ளே போக போகிறோம்.
அங்கேருந்து எக்ஸிபிஷனுக்கு உள்ளே நுழையிறதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடல்ட்டுக்கு வந்து thirty five rupees, six years கம்ப்ளீட்டான குழந்தைங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆறு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்குலாம் வந்து அமௌண்ட் கிடையாது. ஸோ பாப்பாவுக்கு வந்து ஃப்ரீ தான்.
என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எடுத்துகிட்டு உள்ளே என்ட்ரானதுமே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் ட்ராக் மாதிரி தெரியுது பாருங்கள். இங்கே வந்து இந்த எக்ஸிபிஷனில் சென்டராக போயிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு மினி ட்ரெயின் மாதிரி நம்மளுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து வந்து நம்ம அதுக்கு தனியாக அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்குது. பே பண்ணால் வந்து ஃபுல் எக்ஸிபிஷன் கிரவுண்டையும் வந்து அந்த ட்ரெயினில் வந்து சுற்றி வர மாதிரி நம்மளுக்கு ஃபெசிலிட்டி வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா உள்ளே என்ட்ரா அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஸ்டேஜ் மாதிரி போட்டிருக்காங்களா. இந்த ஸ்டேஜ் வந்து இப்போ நாங்கள் ஒரு த்ரீ தேர்ட்டி அந்த மாதிரி ஆகிட்டு ரீச் ஆகுறப்ப, ஸோ சீக்கிரமே ரீச் ஆகிட்டதுனால இங்கே ஸ்டேஜ் வந்து எம்டியாக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தி ஐந்தாவது இந்திய சுற்றுலா மற்றும் தொழில் தொழில்துறை வந்து கண்காட்சி அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இந்த ஸ்டேஜில் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் மேலே வந்து டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் நடக்கும் அப்படின்றத வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ உள்ளே போயிட்டு ரிட்டன் வரப்போ எடுக்க ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து ஸ்டேஜில் இருந்துட்டு எம்டியாக இருந்ததுனால பாப்பா வந்து வச்சு கொஞ்சம் ஸ்டில்ஸ்லாம் எடுக்கலான்னு சொல்லிட்டு மேலே ஏறி போயிட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு பரதநாட்டிய கலையை வச்சு டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்டில்ஸ்லாம் வந்து சூப்பராக வந்து இருந்ததுனால சரி ஓகேன்ட்டு அந்த இடத்துல வந்து சில பிக்சர்ஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்மளோட சென்னையில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்க எல்லா துறைகளையும் வந்து சென்னையில் எந்தெந்த மாதிரி பில்டிங்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி பில்டிங்ஸ் பிளாக் மாதிரி இங்கே செட் பண்ணி அதுக்குள்ளே அந்த துறையில் என்ன ஸ்பெஷலாக வந்து செஞ்சுருக்காங்க கவர்மெண்ட் அப்படின்றத பற்றி ஃபோட்டோஸாக இல்லைனா வந்து எக்ஸிபிஷனில் வந்து சின்ன சின்ன ஒர்க்ஸ் மாதிரி இல்லைனா வந்து சில கலெக்ஷன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி அங்கே வந்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து எக்ஸிபிஷனில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அதுதான் வந்து ஒரு பார்ட்டாக இருந்தது.
அதில் இருந்த துறைகளோட பில்டிங்ஸ் வந்து எந்த மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க அப்படின்றத வந்து நான் கவர் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பில்டிங்ஸ்குள்ளேயும் போய் நான் ஃபுல்லாக எடுக்கலை. ஒரு எக்ஸாம்பிளுக்கு மட்டும் இந்த சென்னை குடிநீர் வாரியம்குள்ளே வந்து எப்படி அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, செட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத மட்டும் நான் கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சென்னை குடிநீர் வாரியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பில்டிங் செட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போய் பார்த்தப்ப வந்து கடல்நீரை குடிநீராக்கும் நிலையம் வந்து நெம்பேலியில் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே நெம்மேலியில் வந்து எப்படி இருக்கும் அந்த ஃபெசிலிட்டி அப்படின்றத வந்து செஞ்சு அப்படியே கையாலே வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க, ஹேண்ட்மேட். அதுக்கப்புறம் சுற்றி வந்து குடிநீர் அந்த குடிநீர் ரிலேட்டட் அந்த குடிநீர் வாரியம் ரிலேட்டட் இருக்க ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது, எந்த மாதிரிலாம் அது வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபோட்டோஸ் கலெக்ஷன்ஸாக வந்து சுற்றி வந்து செட் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. நிறைய நாலேஜ் வந்து நம்ம இதுலேருந்து கெயின் பண்ணிக்க முடியும் அந்த மாதிரி இருந்தது எக்ஸிபிஷன். குழந்தைங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்கள், ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்கள்லாம் கூட்டு போனீங்க அப்படின்னா நிறைய நாலேஜ் வந்து அவங்க அதுலேருந்து கற்றுக்க முடியும். அந்த மாதிரி தான் அவங்க செட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன பில்டிங்ஸ் இருக்குது அதோட செட்டப் மட்டும் உங்களுக்கு நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். சென்னை மாநகராட்சி குடிநீர் வாரியத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடோட health department related photos and கலெக்ஷன்ஸ்லாம் வந்து இருந்தது.
ரெண்டு சைட்லேயும் அப்படியே பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி ஒவ்வொரு துறையாக வந்துகிட்டு இருந்தது. அதுக்கடுத்து இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெருநகர சென்னை மாநகராட்சின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய தூண் மாதிரி அழகாக செட் பண்ணி ஒரு பெரிய பில்டிங்கே கவர் பண்ணி அதில் இன் அண்ட் அவுட் எல்லா பில்டிங்க்லேயுமே வந்து ஒரு சைடு இன் உள்ளே போகிற மாதிரி இன்னொரு சைடு அவுட் வெளில வந்து அப்படியே பார்த்துட்டு அடுத்தடுத்து பார்த்துட்டே போகிற மாதிரி left side and right side ரெண்டு சைடுமே வச்சுருந்தாங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து பா ஃபாரஸ்ட் துறைன்னு சொல்லிட்டு எப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே க்ரீனிஸாக அந்த வாட்டர் ஃபால்ஸ் மாதிரிலாம் பிக்சர்ஸ்லாம் வந்து அழகாக செட் பண்ணி அது ரிலேட்டட் ஃபோட்டோஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து உள்ளே இருந்தது. இது மாதிரி அடுத்தடுத்து ஒவ்வொரு பில்டிங்ஸாக வந்து சூப்பராக பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருந்து இருந்தது. நாங்கள் எல்லாமே வந்து உள்ளே போய் பார்த்தோம். நான் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு ரிட்டன் அகெயின் வந்து தான் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் உங்களுக்கு அப்படியே எடுத்து என்னென்ன துறை இருக்குது, எப்படி அந்த செட்டப்லாம் இருக்குன்னு மட்டும் காட்டியிருக்கேன். நீங்கள் சென்னையிலே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், மிஸ் பண்ணாமல். நிறைய இது ரிலேட்டட் வந்து நீங்கள் நாலேஜ் கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி எக்ஸிபிஷன்லாம் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறப்ப அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை. அங்கே வந்து கவர்மெண்ட் வந்து வில்லேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இப்போ ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க, அங்கே எப்படி வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற ஃபோட்டோஸ் கலெக்ஷன்ஸ். அதுக்கப்புறம் வில்லேஜில் இருக்கக்கூடிய கிராமவாசிகள், அதுக்கப்புறம் ஆடு மாடெல்லாம் நிற்கிற மாதிரி சின்ன சின்ன பொம்மைகள் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து வச்சு அதை வந்து செட் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருந்தது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம். இப்போ வந்து பிளாஸ்டிக்கை வந்து கவர்மெண்ட் தடை பண்ணியிருக்காங்களா, ஸோ அது ரிலேட்டட் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து அந்த இதில் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி அது மாதிரி எல்லா துறைகள்லையும் என்ன வந்து ஸ்பெஷலோ அது ரிலேட்டட் திங்ஸ் வச்சு அதை டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு இப்போ ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து வருவாய்த்துறை, அதுக்கு அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்க அப்படின்னா தொழில்துறை. இப்போ தொழில்துறைனா வந்து நம்மளுக்கு ஸ்பேனர் அந்த மாதிரி நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ அது ரிலேட்டட் வந்து வச்சு நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். அதே மாதிரி எல்லா பில்டிங்ஸ்க்கு முன்னாடியுமே வந்து அப்படியே அந்த கலர்ஃபுல்லாக க்ரீனிஸ் செடிகள்லாம் வந்து வச்சு அதை அழகாக இந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய கிரவுண்டை மேனேஜ் பண்ணி இவ்வளவு வந்து நீட்டாக அவங்க இந்த அளவுக்கு எஃபெக்டோட கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்றது கண்டிப்பாக வந்து ரொம்பவே பாராட்டணும் நம்ம. இங்கே பாருங்கள், அடுத்து செய்தி மட்டும் மக்கள் தொடர்பு துறை. ஸோ இன்ஃபர்மேஷன் ரிலேட்டட், அது ரிலேட்டட் டிவி அந்த மாதிரி அந்த இதில் வந்து ஜெயலலிதா அம்மா என்னென்னலாம் பண்ணியிருக்காங்களோ அதுவும் இப்போ நடந்துகிட்டு இருக்க கவர்மெண்ட் ஆட்சியில் என்னென்ன பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் வந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியம். கவர்மெண்ட் வந்து குடிசை பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு வந்து இப்போ வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்கன்னா அது ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருந்தது. அதுக்கு அடுத்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து கூட்டுறவு கூட்டுறவு கார்பரேஷன் ஆஃபீஸில் வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் இருக்குது, எப்படிலாம் வந்து அங்கே ஒர்க்ஸ்லாம் நடக்குது, அதை பற்றியும் வந்து நம்மளுக்கு ஃபோட்டோ கலெக்ஷன்ஸ் அதுக்கப்புறம் வந்து ஒர்க்ஸ்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கல்வித்துறை. கல்வித்துறையில் வந்து கவர்மெண்ட் என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் வந்து எஜுகேஷனுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கோ அது ரிலேட்டடும், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து மெட்ரோபாலிட்டன் அந்த ரிலேட்டட் மெட்ரோ ரயில்லாம் இப்போ வந்து சென்னையில் ரன் ஆகிட்டு இருக்குல்ல, அது ரிலேட்டட் ஃபோட்டோஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நாங்கள் வந்து சென்னையில் தான் இருக்கோம். இது வரைக்குமே வந்து மெட்ரோ ரயில் அதில் வந்து நாங்கள் போனது கிடையாது. பட் ஆனால் வந்து போகணுன்ற ரொம்ப ஆசை இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இப்போ ஃபாரின் மாதிரி சென்னையை வந்து மாற்றிக்கிட்டு இருக்கிறது வந்து கொஞ்சம் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக வந்து இங்கே வந்து பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததாக வேளாண்மை துறை, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பொதுப்பணித்துறை. இதோட பில்டிங் செட்டப் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். பொதுப்பணித்துறைக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து பட்டு வளர்ச்சித்துறை, பட்டு வளர்ப்பு பற்றி அதில் கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் வந்து ஆதி திராவிடன் மற்றும் பழங்குடியினர் துறைன்னு சொல்லிட்டு அவங்க ரிலேட்டட் கலெக்ஷன்ஸ். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து மீன்வளத்துறை. மீன்வளத்துறையில் வந்து நான் உள்ளே போய் கவர் பண்ணி அவங்க எப்படி செட் பண்ணியிருந்தாங்கன்றதை எடுத்தேன். ஏன்னா ஃபுல்லாக வந்து ஃபிஷ் டேங்க்கில் வச்சு மீன்லாம் வந்து ஒரிஜினலாகவே வந்து வளர்க்குற மாதிரி அது எப்படி வந்து செட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத கலர்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதனால அது எடுத்திருக்கேன். அதோட கலெக்ஷன்ஸ்லாம் அப்படியே பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
என்னோட பாப்பா மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்களா இருந்தால் கூட வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணுற மாதிரி நிறைய இங்கே வந்து இந்த எக்ஸிபிஷனில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே போய் ஒன்ஸ் வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியலை. பட் ஆனால் இது வந்து ஜனவரிலே தொடங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எங்களுக்கு வந்து இப்போ ஒரு டூ டேஸ் பேக் தான் தெரிஞ்சுது. ஸோ நாங்கள் இப்போ தான் போய் பார்த்தோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு, அதுக்கான பில்டிங். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து நல்ல வந்து க்ரீ க்ரீனிஷாக செடி கொடிகள்லாம் வச்சு செம்ம கலெக்ஷன்ஸுங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தோட்டக்கலை பூங்கான்னு சொல்லிட்டு மாதவரத்தில் இருக்க அந்த ஃபோட்டோஸ் வந்து கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் தோட்டக்கலைத்துறையில் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே வந்து அங்கே செட் பண்ணியிருந்தாங்க. இங்கேருந்து பார்க்குறப்பே வந்து உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், எந்தெந்த துறையில் எது எது மாதிரிலாம் இருக்குது அப்படின்றது. இது பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க உள்ள. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்னும் ரெண்டே ரெண்டு மட்டும்தான் துறைகள் இருக்குது. அதோட வந்து இந்த பார்ட் ஒன் வந்து க்ளோஸ் ஆகிடும். அதுக்கு அடுத்ததாக வந்து அதுக்கப்புறம் இன்னும் இருந்தது உள்ளெல்லாம் வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் செட்டப்லாம் தள்ளி இருந்தது. இந்த ரோலை வந்து இதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு துறை. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சமூக பாதுகாப்புத்துறை. இதோட வந்து இந்த ரோல இருக்க கண்டினியூஸாக வரது எல்லாமே முடிஞ்சிடும். அங்கே தெரியுற அந்த க்ரீன் கலரில் அந்த மேலே வந்து கோபுரம் மாதிரி தெரியுது பாருங்க, அதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். நாங்கள் அது வழியாக வராமல் சைடு என்ட்ரன்ஸில் வந்ததுனால ஸோ ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸிபிஷனில் இந்த பார்ட் ஒன்ல இந்த துறைகள் அதோட கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்து ரசித்தோம். ஸோ நீங்களும் வந்து வரீங்க அப்படின்னா வந்து மெயின் என்ட்ரன்ஸில் இருக்க அந்த சைடு ரெண்டு என்ட்ரன்ஸில் ஏதாவது ஒன்றில் வந்து பார்க்கிங் பண்ணிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி வந்தீங்கன்னாவே வந்து உங்களுக்கு ஆர்டராக பார்த்துட்டு போகிறதுக்கு நல்லா வசதியாக செட் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த எக்ஸிபிஷன் நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். பாப்பா ரொம்ப என்ஜாய் பண்ணி அவளுமே வந்து சூப்பராக என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு அவளுக்குமே. ஆனால் கொஞ்சம் நாங்கள் லேட் பண்ணிட்டோம். சீக்கிரமாகவே இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கணும். நாங்கள் த்ரீ ஓ கிளாக் மேலே தான் வந்ததுனால இது முடிக்கிறதுக்கே வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து அங்கேயே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து கொஞ்சம் ரீசனபிள் ரேட்டில் தான் இருக்குது.
பாப்கார்ன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் கப்பில் வந்து கொடுக்குறாங்க, ஒரு தேர்ட்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த மினி ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுக்கிற இடம் வந்து வந்துடும். ஸோ நாங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இப்போ இந்த மினி ட்ரெயினில் வந்து போகலாமா அப்படின்னு யோசித்தோம். பட் ஆனால் வந்து இதுக்கப்புறம் இங்கேயே வந்து நாங்கள் டைம் டிலே பண்ணிட்டா உள்ளே போயிட்டு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு அங்கே வந்து லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு இதோட ரேட் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஆளுக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபா. ஃபுல்லாக இந்த இப்போ நம்ம பார்த்தோன்னா அந்த துறைகள் அதை வந்து சுற்றி வருது இந்த ட்ரெயின். சுற்றி வந்துட்டு அதோட வந்து க்ளோஸ் ஆகி வெளியில் வர மாதிரி. குழந்தைங்களுக்கு நாலேஜ் மட்டும் இல்லாமல் நல்ல வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி நல்ல வந்து ஒரு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து சூப்பராக இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே ஆல்ரெடி நம்ம பார்த்தோம்னா துறைகள் அதோட கண்டினியூஸ் ஒன்று ரெண்டு இங்கே இருந்தது. பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு சுற்றுலாத்துறை, அதில் வந்து டூரிஸ்ட் ரிலேட்டட் என்னென்ன பிளேஸ்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது அது ரிலேட்டட் ஃபோட்டோஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க.
அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் ரயில்வேஸ் ரயில்வே துறை ரிலேட்டட் ஃபோட்டோஸ் கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த ரெண்டு பில்டிங் செட்டப்புக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு வே மாதிரி உள்ளே வந் வரும்.
அந்த வே எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பிங், அதுக்கப்புறம் அங்கே நிறைய கேம்ஸ், அதுக்கப்புறம் வந்து ராட்டினம், அந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷனாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த பொருட்காட்சினாவே நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த கேம்ஸ் எல்லாமே வந்து அங்கே செட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து இடையில வந்து ஒரு ஆறு மாதிரி போகுது. ஸோ அதை கிராஸ் பண்ணுறதுக்காக அவங்களே வந்து தீவுத்திடலில் ஒரு மூணு இடத்துல இந்த பிரிட்ஜ் வந்து செட் பண்ணியிருக்காங்க, அதை கிராஸ் பண்ணி போகிறதுக்காக. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் சென்ட்ரா மெயின் என்ட்ரன்ஸ்க்கு நேராக இருக்கிற அந்த பிரிட்ஜில் வந்து உள்ளே போய்கிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து அப்படியே ரைட் சைட்லேயும் வந்து ஒரு பிரிட்ஜ் வந்து கட்டியிருக்காங்க. So left side and right side ரெண்டு பிரிட்ஜ் இருக்குது. நம்ம ரெண்டு அந்த எண்டு அந்த பிரிட்ஜு கிட்ட தான் வந்து நம்மளுக்கு பைக் பார்க்கிங் ஏரியா இருக்கும். ஸோ அது வழியாகவும் வந்துட்டு நம்மளுக்கு அப்படியே டேரெக்டாக ஷாப்பிங் போயிட்டு அப்படியே அந்த பொருட்காட்சியில் இருக்க அந்த கேம்ஸ்லாம் என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி நாலேஜ் ரிலேட்டட் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த மெயின் என்ட்ரன்ஸில் வந்துட்டு எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உள்ளே வந்து என்ட்ராகி உள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு பார்ட் வந்து நான் இதில் வந்து இந்த நாலேஜ் ரிலேட்டட் என்னென்ன எக்ஸிபிஷனில் இருக்கோ அதை வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமா ஷாப்பிங்லாம் வந்து நான் பண்ணேன், அதெல்லாம் வந்து அடுத்த வீலாகில் வந்து நான் கவர் பண்ணுறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இதில் என்னென்ன ஷாப்பிங்லாம் பண்ணலாம், என்னென்ன கேம்ஸ்லாம் இருக்குது, அதுக்கெலாம் தனித்தனியாக ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து அடுத்த வீலாக வந்து கண்டினியூவாக பாருங்கள். கண்டிப்பாக வந்து அது இன்னும் நல்லா ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சென்னையில் இருக்கவங்களுக்கே இன்னும் நிறைய பேருக்கு இந்த எக்ஸிபிஷன் நடக்கிறது தெரியல. ஸோ அவங்களுக்காக தான் நான் இதை கவர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சென்னையில் இல்லாமல் வேறு அதர் சிட்டிஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி எக்ஸிபிஷன்லாம் வந்து வந்து பார்க்குறதுக்கு சான்ஸ் இருக்காது. ஸோ அவங்களாம் வந்து இந்த
வீடியோ வீலாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கும் இது வரைக்கும் தெரியாமல் இருந்துச்சுன்னா அந்த எக்ஸிபிஷனுக்கு வந்து போய் பார்க்கறதுக்கு அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி இன்னும் நிறைய அடுத்தடுத்து இந்த எக்ஸிபிஷன் ரிலேட்டட் வீடியோஸ், அதுக்கப்புறம் ஜாலியாக இன்னும் நிறைய ஷாப்பிங்லாம் பண்ணலாம் அவங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ மறக்காமல் இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். வாங்க அடுத்த வீடியோவில் பார்ட் டூவில் நம்ம மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங் my videos friends.